பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம் தேவனுடைய கரம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோடு இருந்து மகிமையாய் நடத்தி செல்வதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆராதிக்கிற தேவனுக்கு இந்த வேதத்திலே அநேக பெயர்கள் உண்டு, அநேக நாமங்கள் உண்டு. அதை சொல்லி நாம் துதிக்கிறோம், அவரை புகழுகிறோம். இன்றைக்கு அதில் ஒரு உன்னதமான நாமத்தை நாம் தியானிக்க போகிறோம். அவருக்கு ஒரு நாமத்தை மீகா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். என்ன நாமம்? தடைகளை நீக்கி போடுகிறவர். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சத்துருவானவன் ஏராளமான தடைகளை வைத்திருக்கிறார். முன்னேறி போக முடியாதபடி, ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடிக்கு, நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு அநேக தடைகளை கொண்டு வந்து தேவ பிள்ளைகளை முடக்குவதற்கு சத்ருவானவன் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறார். திருமண காரியத்திலே தடை, படிப்பு காரியத்திலே தடை, வேலை ஸ்தலத்திலே ஒரு தடை, ஊழியத்திலே ஒரு தடை, இப்படி எத்தனையோ தடை உள்ள மனிதர்களை நாங்கள் பார்க்கிறோம், அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, இதோ தடைகளை உடைக்கிறவர் முன்பாக கடந்து போகிறார். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய எதிராளியானவன் நமக்கு வைத்திருக்கிற எல்லா தடைகளையும் உடைக்கும்படிக்கு முன்பாக கடந்து போகிறார். எந்த ஒரு மனிதன் இந்த விசுவாசத்தோடு என் தடைகளை உடைக்கிறவர் எனக்கு முன்பாக போய்கொண்டிருக்கிறார் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைகளையும் அவர் மாற்றி போடுகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கூட வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தடைகள் இருக்கலாம், முன்னேற முடியாத அளவுக்கு தடைகள் இருக்கலாம், உயர முடியாத அளவுக்கு தடைகள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த தடைகளை உடைக்கிற ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கு முன்பாக கடந்து போகிறார். தெய்வ பிள்ளைய, அவருக்கு முன்பாக எதிர்த்து நிற்பவன் ஒருவன் இல்லை. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஈட்டியை முறிக்கிறவர், வில்லை ஒடிக்கிறவர்.
நெருப்பினாலே ரதங்களை சுட்டெரிக்கிற பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளையே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாய் எத்தனை தடைகள் வந்தது. வேதம் சொல்லுகிறது, எரிகோ அவர்களுக்கு முன்பாய் அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆண்டவருக்கு முன்பாய் அது தரைமட்டமாகி போனது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எரிகோவை போன்ற, செங்கடலை போன்ற, யோர்தானை போன்ற தடைகள் நின்று கொண்டு உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அந்த தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்பாய் கடந்து போய் உங்கள் தடைகளை உடைத்து உங்களுக்கு பாதைகளை உண்டாக்குவார். அவர் அப்படியே செய்ய போகிறார். விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தடைகளை உடைக்கிறவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பிள்ளைகள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் இந்த ஆண்டவர் எல்லாவற்றையும் உடைத்து அவர்களுக்கு ஒரு பாதையை உண்டாக்குவீராக, வழி திறப்பீராக. நன்றி செலுத்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.